ட்விட்டரோட grok தளத்தை பார்த்தீங்களா? பாஜக சொல்கிற பொய்யெல்லாம் புட்டு புட்டு வச்சுக்கிட்டு இருக்கு. இதனால பாஜகவோட வண்டவாளம் தண்டவாளம் மேலே ஏறி போச்சு. இப்படி தாங்க ஒரு சில பேர் ட்விட்டரோட grok தளத்தை பயங்கரமாக தூக்கி வச்சு பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட grok தளமே இப்போ எதிர்க்கட்சிகளோட போலி பொய் பிரச்சாரங்களுக்கு சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழகத்தில் ஒரு சில பேர் ரொம்ப நாளாக உருட்டிட்டு வந்துட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்தால் எல்லாருக்கும் 15 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னார். ஆனால் அவர் இன்னும் 15 லட்ச ரூபா கொடுக்கவே இல்லை அப்படின்னு தான் ஒரு சில பேர் உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் பற்றி சூர்யா பான் டு வின் அப்படின்ற ஐடியில் இருந்து grok தளத்துக்கிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. என்னன்னா, பிரதமர் மோடி வந்து வாக்குறுதி கொடுத்தாரு, அவர் ஆட்சிக்கு வந்தால் 15 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லி. ஆனால் இன்னுமே அந்த காசை கொடுக்கவே இல்லையே, பிரதமர் மோடி எப்போதான் இந்த காசை கொடுப்பாருன்னு சொல்லி இந்த ஒரு கொஸ்டினை வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து grok தளத்துக்கிட்ட இருந்து கொஞ்ச நேரமாக ஆன்சர் வரவே இல்லைங்க. இதனால அந்த மனுஷன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ட்விட்டரோட grok தளத்தையே கலாய்க்க முயற்சி பண்ணியிருக்காரு. என்ன தெரியுமா திரும்ப கொஸ்டின் கேட்டிருக்காரு, என்ன பதிலை காணோம், பிரதமர் மோடியை பற்றி கேட்டவுடனே பயந்துட்டியா அப்படின்னு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காருங்க. இதுக்கு வந்து ஒரு வழியாக ஆன்சர் வந்து வருது. என்ன ஆன்சர் வருது அப்படின்னா, நான் ஒன்றும் பயப்படலை, அதே மாதிரி பிரதமர் மோடி 15 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லி எந்த வாக்குறுதியும் கொடுக்கவே இல்லை. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்தியாவில் கருப்பு பணம் ரொம்ப அதிகமாக இருக்குது, அந்த கருப்பு பணம் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொருத்தரோட அக்கௌண்ட்டில் 15 லட்ச ரூபா போடலாம், அந்த அளவுக்கு இந்தியாவில் கருப்பு பணம் அதிகமாக இருக்குது அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை தான் சொன்னாருன்னு கரெக்டான ஆன்சரை வந்து கொடுத்துருச்சுங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இனியாவது திருந்துங்கப்பா, எப்போ பார்த்தாலும் இந்த 15 லட்ச ரூபா விஷயத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்களே, அதுதான் நீங்கள் கொண்டாடுற grok தலைமே கரெக்டாக ஆன்சர் சொல்லிச்சுல, இனிமேல் இந்த விஷயத்தை வச்சு அரசியல் பண்ணுறதை விட்டுட்டு வேற ஏதாவது ஐடியா கிடைக்குதான்னு பாருங்க, போங்க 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 அப்படின்னு இது மாதிரி பாஜகவோட ஆதரவாளர்கள் கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது தான் ரொம்ப வேடிக்கையாக வந்திருக்குங்க. ஏன்னா இந்த ட்விட்டரோட grok தளம் அப்படின்றது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிட்ட நம்ம பொலிட்டிக்கல் சம்மந்தமாக ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன தெரியுமா பண்ணும், அதுக்கிட்ட இருக்கிற டேட்டாவை வச்சு எப்படி ஒரு கரெக்டான ஆன்சர் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு ஆன்சரை வந்து கொடுக்கும். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொடுக்குற ஆன்சர்ஸ் வந்து ஒரு சில சமயம் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கலாம், ஒரு சில சமயம் பாஜகவுக்கு ஆதரவாக வந்திருக்கலாம். ஆனால் இந்த ஆன்சர்ஸை வச்சு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்ருக்காங்க. திமுகவுக்கு ஆதரவாக ஆன்சர்ஸ் வந்துச்சு அப்படின்னா உடனே திமுகவோட ஆதரவாளர்கள் என்ன பண்ணுவாங்க, பார்த்தீங்களா ட்விட்டரோட grok தளமே வந்து சொல்லிடுச்சு, நாங்கள் பண்ணுறதாப்பா கரெக்ட் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்லுவாங்க.
இப்போ பாஜகவுக்கு ஆதரவாக ஆன்சர் வந்தவனே பார்த்தீங்களா ட்விட்டரோட grok தளமே உண்மையை சொல்லிருச்சு அப்படின்னு இது மாதிரி பாஜகவோட ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் கருத்துக்களை பதிவு பண்ணுவாங்க. ஆனால் இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு வந்து வேடிக்கையாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ட்விட்டரில் ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகிறத வச்சு மாற்றி மாற்றி அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. கோ பேக் மோடின்னு ட்ரெண்ட் ஆயிடுச்சு, கோ பேக் ஸ்டாலின்னு ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி இது மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த ட்விட்டர் ட்ரெண்டிங்கை பற்றி மக்கள் வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால இந்த ட்விட்டர் ட்ரெண்டிங் வந்து அவுடேட்டட் ஆயிடுச்சு, இப்போ அதனால இந்த விஷயம் அவுடேட்டட் ஆயிடுச்சு அப்படின்னு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொடுக்குற ஆன்சர்ஸை வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆன்சர்ஸ் வந்து எப்போ அவுடேட்டட் ஆகுது அப்படின்னு வந்து தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.